ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel Trending Talkies Official. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ளூடூத்து ஏர்பாட் வாங்கினேன் அமேசானில். அதை பற்றி தான் நம்ம review பண்ண போகிறோம். ஏன் இந்த review எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வாங்கினதில் பெஸ்ட் ஏர்பாட் சோஃபார் இதுதான். அதனால தான் நான் உங்ககிட்டயும் இதை எடுத்துகிட்டு வந்து சேர்க்கலான்னு நினைக் நினச்சேன். அதுக்காக தான் இதை பற்றி ஒரு review எடுக்கலான்னு சொல்லி நான் எடுக்கிறேன். இந்த review வந்து எந்த ஒரு பிராண்டையோ எந்த ஒரு பிளாட்ஃபார்மையோ ப்ரமோட் பண்ணுறதுக்காக இல்லை. இது என்னோட self satisfaction review. என் மக்களுக்காக, என் சப்ஸ்கிரைபருக்காக, என் வியூவர்ஸ்க்காக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நான் இதை பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி trending talkies அஃபிஷியல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ் மூலியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் தெரிஞ்சுப்பேன். அதை அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஷேர் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் லேட்டஸ்ட்டாக வாங்கின ஏர்பாட்ஸ். அமேசான் பிளாட்ஃபார்மில் தான் வாங்கினேன். நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து இப்போ சொல்லலை, நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு review பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டே ப்ரைஸ் சொல்லிவிட்டு அப்புறம் என்னோடய review என்னென்ன இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன இதில் ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங்கே நீங்கள் வந்து டிசைட் பண்ணக்கூடாது. அதனால் நான் இதோட ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். வாங்க இப்போ இதை அன்பா ஆக்சுவலாக நான் இதை ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். இது ரிவ்யூனால நான் இந்த பாக்ஸ் எப்படி வந்தது, நான் எப்படி review பண்ணேன், அதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பாக்ஸ் எப்படி இருக்கும். ட்ரூக் பிராண்டு. இந்த மாடலோட பேர் வந்து ட்ரூக் பிடிஜி ஃப்ளெக்ஸு. இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி வாங்கினேன், அக்டோபரில். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் இந்த ஏர்பாடோட பாக்ஸ் வருது. இது கூட ஏர்பாட் வருது ரெண்டு. இது கூட இந்த ப்ளூடூத் சி டைப் சார்ஜர் வருது. ப்ளஸ் ஸ்பேரா ஏர்பாடுக்கு வர புஷ் அது வருது. என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ இதை நம்ம சைடு பண்ணிடுவோம். நம்மளுக்கு தேவையான ஐட்டம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இதோட டிவைஸு. நல்லா ஸ்டைலிஷாக இந்த டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே மேட் ஃபினிஷ், மேலே வந்து க்ளாஸி ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. டிவைஸ் நல்லா இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. நான் வாங் இந்த டிவைஸ் ஏன் வாங்க இந்த கலர் ஏன் வாங்கினேன்னா, இந்த கலரு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இன்னொன்று, நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலரில் வாங்கலை, அதனால் வாங்கினேன். ப்ளஸ் இதோட லுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. லாக் பண்ணுறதும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப லூஸாக இல்லை. இப்போ பாருங்கள், இந்த ஏர்பாடை இதுக்குள்ளே வைக்கிறேன். எவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். இது வச்ச உடனே இப்படி சார்ஜ் ஆகிறதுக்காக க்ரீன் லைட் எரியுது. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம சி டைப் கேபிள் சார்ஜ் பண்ணோன்னா இது சார்ஜ் ஆகிடும். குயிக் சார்ஜிங் தான் இதுவும். இதுவும் சி டைப் கேபிளில் வருது. ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா சிக்ஸ்டி ஹவர்ஸ் ப்ளே டைம் கொடுக்குது. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த ஏர்பாட் வந்து யூஸ் பண்ணுறதுல ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நானும் இந்த ஏர்பாட் பாருங்கள் ஃபிட் பண்ணி பார்க்குறேன். பாருங்கம்மா, ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஃபிட் ஆகுது. இதுக்கு லைட்டும் எரியுது. இதுவும் நம்மளுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ப்ளஸ் நம்ம ரொம்ப நேரமாக காதில் வச்சுருந்தாலும் இந்த புஷ்ஷுனால நம்மளுக்கு பெயின் எதுவும் தெரியாது, சாஃப்ட்னஸ் குஷன் இருக்கும். இந்த ஏர்பாட்டில் வந்து தேர்ட்டீன் தேர்ட்டீன் எம்எம் டிரைவர்ஸ் இருக்குது, சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ப்ளே டைம் இருக்குது, டியூவல் பேரிங் சிஸ்டம் இருக்குது, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. ப்ளஸ் நம்ம இந்த ஏர்பாடை வந்து வாக்கிங், ஜாகிங், ஜிம், ரன்னிங் இந்த டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நல்லா ஃபிட் ஆகுது, நல்லா இருக்குது. ஸோ இதில் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னா, இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கு, ப்ளஸ் இதில் த்ரீ லித்தியம் பேட்ரி இருக்குது. அதனால தான் இது ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு என்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னா, இது Bluetooth five point four version இருக்குது இதில். ப்ளஸ் ஐபி வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, I P X five water resistance இருக்குது.
அண்டு இதில் மேனுஃபேக்சரரோட இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா forty six minutes ultra low latency mode இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி கிராம்ஸ் வெயிட்டு, இது மே மேட் இன் சைனா அப்படின்னு இருக்குது. பட்டு இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. நம்மளோட இது என்ன, அஸ் ஏ யூஸராக நான் இதை வாங்கி யூஸ் பண்ணதில் இதோட ஃபீச்சர்ஸ் எனக்கு எது எது செட் ஆகிருக்குது, எது எது செட் ஆகலை, அதை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் இந்த ஏர்பாடை வாங்கி யூஸ் பண்ணதில் இதோட ஃபீச்சர்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எனக்கு செட் ஆகிருக்கு அப்படின்னா, இது யூஸ் பண்ணுறதுல ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளோட ஏர்ஸ் ஏர்ஸில் வந்து ஃபிட் பண்ணி ரொம்ப நேரம் யூஸ் பண்ணால் எந்த ஒரு பெயினும் இல்லை, குஷன் நல்லா இருக்குது, சவுண்டு நல்லா இருக்குது, ப்ளஸ் என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் அது நல்லா இருக்குது. கால்ஸ் வரும்போது கிளியராக கேட்குது. அதனால் கால்ஸோட எந்த பிரச்சனையும் இல்லை, கர கர இந்த எந்த ஒரு சவுண்டும் இல்லை. சார்ஜிங் போட்டால் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆகுது. அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு, இது நான் ரஃப் யூஸ் தான் பண்ணுறேன். இந்த கோட்டிங் கீட்டிங் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே ஆகலை. அதே மாதிரி ஓப்பன் க்ளோஸ் எதுவும் லூஸும் ஆகலை. நம்ம ஃபிட் பண்ண உடனே அது சார்ஜிங்கும் நல்லா ஆகுது. பாருங்கள், இது வரைக்கும் நான் யூஸ் யூஸ் பண்ணுற பண்ணதில் இந்த ஏர்பாட் பெஸ்ட்டாக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருந்தேன், அதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து அமேசானுக்கோ இல்லை ட்ரூக் ஃபிட் இந்த பிராண்டுக்கோ எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை. இது என்னோட பர்சனல் review, என்னோட சப்ஸ்கிரைபர் என்னோட வியூவர்ஸ்க்காக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கும் இந்த ஏர்பாட் பிடிச்சி இருந்தது அப்படின்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அந்த ஏர்பாடை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் இப்போ வாங்கும்போது இதோட ரேட் வந்து தௌசண்ட் நைன்ட்டி நைனில் வாங்கினேன். கரண்ட்லி இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் நைன்ட்டி நைன் இருக்குது. ஏன் மேபி இதோட சேல் அதிகமாகிடுச்சா, இதோட பர்ச்சேஸ் அதிகமாகிடுச்சு, இதோட கஸ்டமர்ஸ் satisfaction னால அதோட ப்ரைஸ் டிமாண்டு இன்க்ரீஸ் ஆனதுனால பண்ணிட்டாங்களா எனக்கு தெரியல. But even though thousand one ninety நைனுக்கு கொடுத்தாலும் அந்த ப்ரைஸ் ஒர்த்து தான். As a ground level viewer இந்த ப்ராடக்டை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி நீங்களும் சாட்டிஸ்ஃபை ஆவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னோடய review வை கட் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூஸில் ஏதாவது தப்பு இருந்ததுனோ இல்லை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு review வோ வீடியோலேயோ நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
பாய்.